கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்தில் போங்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தருடையதான ஸ்தானாதிபதியாய் நின்று சொல்லுகிறேன், உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்திக்க பரலோகம் போதுமானதாக இருக்கிறது. The heavenly government will give whatever you need. அதை அனுபவித்தவன் என்கிறதான முறையில் பிராக்டிக்கலாக நான் சொல்லுகிறேன். நான் இயேசு கிறிஸ்துவை முப்பத்தி மூன்று வருஷத்துக்கு முன்பாக கரங்களை பிடித்தேன். ஒரு நிமிஷம் கூட இயேசு எனக்கு கெட்டவராய் இருந்ததே கிடையாது. முப்பத்தி மூணரை வருஷமும் கர்த்தர் எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். என் தேவைகள் அத்தனையும் சந்தித்திருக்கிறார். நான் கேட்காமலே எனக்கு என்ன வேண்டும் என்பதை முன்பதாகவே தந்திருக்கிறார். அப்படி இருக்கிற என் தேவன்கிட்ட போய் நான் கேட்க வேண்டிய அவசியமே எனக்கு இருக்காது. நான் கேட்க வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? மேலானவைகள், பரலோகத்துக்குரியவைகள், மகிமையானவைகள். அப்படி ஒரு காரியம்தான் நியாய தீர்ப்பின் மூலமாக எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் ஆண்டவரே. அதைத்தான் பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் செஞ்சாங்க. இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான்.